3 vijay இருக்காங்க படத்தில். 2 vijay தான் இப்போ வெளியில் காமிச்சிருக்கிறாங்க.
வெளியே காமிச்சிருக்காங்க.
இது இல்லாமல் ஒரு vijay படத்தில் இருக்காரு.
ஓ ஓ
ஆக மொத்தம் 3 vijay. இது ஏலியன் கதை. யுவன் வந்து ஒரு 4 நாள் டியூனை போட்டு விஜய்க்கு அனுப்பி vijay ஒரு டியூனை தேர்ந்தெடுத்து கொடுக்குறாரு. அதுதான் பாட்டாங்க. அப்போ இந்த பாடல் மீது வருகிற அத்தனை விமர்சனங்களிலும் பாதி பங்கு விஜய்க்கு போகும். இப்போ யுவனை நீங்கள் திட்டினீங்கன்னா அந்த பாதி திட்ட vijay வாங்கிடுவீங்க.
தெளிஞ்சதும் இருக்கு மறுபடி வழக்கு.
இங்கேருந்து பல முறை அர்ச்சனா கல்பாத்தி அங்கே போய் அதை செக் பண்ணியிருக்காங்க, விஎஃப்எக்ஸ் சரியாக இருக்கான்னு. அதே மாதிரி வெங்கட் பிரபு பல முறை போயிருக்காரு. இங்கேருந்து ஒரு டீமை கூப்பிட்டு போயிருக்காங்க.
ம்
இவங்க யாருமே வந்து ஒரு மாதிரி வெளியில் நல்லா இல்லைங்கிற இது சொல்லவே இல்லை. ஸோ அப்போ படத்தில் வந்து நமக்கு வேற ஒரு விஷுவல் ட்ரீட் இருக்கும்னு நான் நம்புகிறேன். 90,000 பேர் 80,000 பேருக்கு மேலே அங்கே சேரை போட்டு உட்கார வைக்க முடியாதுங்கிறாங்க.
ஓ
அப்போ நீங்கள் வந்து ஒரு 5 லட்சம் பேரை ஒரு 6 லட்சம் பேரை ஒரு இடத்துல திரட்டுனீங்கன்னா எப்படி அங்கே நடக்கும் மாநாடு? ஏற்கனவே அதிமுக மாநாடு அங்கே நடந்து சின்ன பின்னமாச்சு, யாரும் திட்டி தொலைச்சிட்டு போனாங்க.
ஏ ரஹ்மான்.
அப்படி ஒரு வரலாறு இங்கே இருக்கும்போது நீங்கள் அந்த இடத்த தேர்ந்தெடுக்கலாமா? அப்போ நீங்கள் யாரை வச்சிருக்கீங்க கூட? அவர் வந்து கஷ்டப்பட்டு ஓடி ஆடி சம்பாரித்து ஒரு தொகையை வச்சிருக்கிறாரு.
ம்
அதை கட்சிக்குன்னு இறச்சிட்டாருன்னா கதை கந்தலாயிரும். இந்த மாநாடு நடத்துறதுக்கே ஒரு ஸ்பான்சர் இருந்தால் நல்லா இருக்கும்னு பார்க்குறாங்க.
vijay அவர்களா?
ஆமாம், விடுதலை 2 நினைச்சு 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 எடுத்துக்கிட்டே இருக்காரு. இப்போ இந்த மாசத்தோட முடிஞ்சிரும்னு சொல்லப்பட்ட விடுதலை 2 இன்னும் 20 நாள் டேட் இருக்குங்கிறாரு.
இன்னும் 20 நாளைக்கா?
அப்போ இந்த 20 நாள்ல முடியுமான்னா தெரியாது. ஏன்னா ஏற்கனவே 20 நாள் 20 நாள் 20 நாள்னு 200 நாளை ஓட்டிட்டாரு. இப்போ திரும்ப ஒரு 20 நாள்னா அது வருமா வராதான்னு.
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜபீர் செந்தமிழ். இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் திரைத்திறன் ஆய்வாளர் வலைபேச்சு அந்தணன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இன்னொரு பக்கம் கோட்டுடைய நிறைய அப்டேட் வந்துகிட்டு இருக்கு. கோட்லேயும் வந்து vijay வந்து டபுள் கேரக்டர் அப்படின்னு தெரியும். இப்போது வந்து படத்துல ஏற்கனவே வெங்கட் பிரபு அவர்கள் பேசியிருந்தாரு, தளபதி மாதிரியான ஒரு ஹீரோ ஏலியன் கூட போயிட்டு சண்டை போட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு. இப்போது அதோடைய கதையை வந்து உருவாக்க ஆரம்பிச்சிருக்காங்க, ஏலியன் கூட சண்டை போடுற மாதிரி அது மாதிரி எல்லாம் வந்து கதை அது மாதிரி இருக்க வாய்ப்பு.
இல்லை இல்லை, அப்படிலாம் கிடையவே கிடையாது.
ம் ம்
ஏலியன்லாம் இந்த படத்தில் கிடையாது.
ம் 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 ம்
3 vijay இருக்காங்க படத்தில். ஆமாம், 2 vijay தான் இப்போ வெளியில் காமிச்சிருக்கிறாங்க.
வெளியே காமிச்சிருக்காங்க.
இது இல்லாமல் ஒரு vijay படத்தில் இருக்கார்.
ஓ ஓ
ஆக மொத்தம் 3 விஜய். இது ஏலியன் கதையெல்லாம் கிடையாது.
இன்னொரு பக்கம் வந்து தங்கலான் படத்தையோ இல்லை வந்து இந்த கங்குவா படத்துடைய விஎஃப்எக்ஸை போட்டுற இதே நெட்டிசன்கள் வந்து கோட் படத்துடைய விஎஃப்எக்ஸை போட்டு கலாய்ச்சி தள்ளுறாங்க. விஎஃப்எக்ஸ்ல வந்து கோட்டை விட்டுறாரா வெங்கட் பிரபு?
இல்லைங்க, ஆக்சுவலாக இங்கெல்லாம் விஎஃப்எக்ஸ் பண்ணால் அது அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்காதுன்னு தான் இவங்க லாஸ் ஏஞ்சல்ஸ் போகிறாங்க.
ம். போயிருந்தாங்க.
இப்போ இந்த பாடல் காட்சியில் வந்தது வந்து இவங்க நிஜமாக வேணும்னு வச்சாங்களா அல்லது ஒரிஜினல் விஎஃப்எக்ஸை இதுதானாங்கிறது நம்ம படம் வரும்போது தான் தெரியும்.
ம். ம். ம்.
எனக்கு என்னென்னா, இது வந்து படத்தில் இருக்காது, இது வந்து ஏதோ நம்மளை வந்து ஒரு ஏமாத்துறதுக்காகவோ அல்லது எதுக்காகவோ இதை பண்ணியிருப்பாங்களோன்னு கூட நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
படத்தில் வந்து நிச்சயமாக ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு விஎஃப்எக்ஸ் இருக்கும். ஏன் அவ்வளோ ஆத்தென்டிக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இங்கேருந்து பல முறை அர்ச்சனா கல்பாத்தி அங்கே போய் அதை செக் பண்ணியிருக்காங்க, விஎஃப்எக்ஸ் சரியாக இருக்கான்னு.
ஓ ஓ.
அதேமாதிரி வெங்கட் பிரபு பல முறை போயிருக்காரு. இங்கேருந்து ஒரு டீமை கூப்பிட்டு போயிருக்காங்க.
ம்.
ஏன்னா இங்கே விஎஃப்எக்ஸ் ஒர்க்கு கொஞ்சம் பண்ணாங்க, இவங்க வந்து அங்கே போய் பார்த்து அதை மேட்ச் பண்ணுறதுக்காக போனாங்க.
ம்.
ஸோ அவங்க ஒரு 10 பேர் போயிருக்காங்க. இவங்க யாருமே வந்து ஒரு மாதிரி வெளியில் நல்லா இல்லைங்கிற இது சொல்லவே இல்லை. எல்லாருமே சூப்பராக இருக்குது, முழுமையாக இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ படத்தில் வந்து நமக்கு வேற ஒரு விஷுவல் ட்ரீட் இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
இந்த பாடல்கள் வரப்போ வந்து பெரிய விமர்சனம் வெடிச்சது. யுவன் சங்கர் ராஜா வந்து அஜித்துடைய ரசிகர், விஜயை பழி வாங்கிட்டார். இந்த பாடல் வந்து யுவன் சங்கர் ராஜாவே இசையமைக்கல, இதுக்கு வந்து பிரேம்ஜி அவர்கள் தான் இசையமைச்சிருப்பாரு அப்படின்ற ஒரு வதந்திகள் போய்கிட்டு இருந்தது. இது எந்த அளவுக்கு உண்மை, ஏத்துக்கிறீங்களா? இதை வதந்தி தான் இருந்தாலும் கூட இதையும் ட்ரெண்ட் பண்றாங்களே.
நீங்களே வதந்தின்னு சொல்லிட்டீங்க. இல்லை இல்லை, அதில் உண்மை இருக்க வாய்ப்பு இல்லை.
ம்.
இன்னொன்றுங்க, ஒரு நடிகருக்கு ரசிகன் இருப்பது வந்து சினிமாவுக்கு வெளியில் இருக்கிறவங்க இருப்பான். சினிமாக்குள்ளேயே இருக்கிறவங்க நான் அவரோட ரசிகன் இவரோட ரசிகன் சொல்கிறதெல்லாம் சும்மா பம்மாத்து வேலை.
ம்.
ஏன்னா பக்கத்தில் இருந்து ஒருவரை பார்க்கும்போது நீங்கள் அவருக்கு ரசிகராக இருக்கவே முடியாது.
ம்.
ஏன்னா அவருடைய இன்னொரு முகத்தையும் நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ அதனால் வந்து யுவன் வந்து அஜித் ரசிகர், வெங்கட் பிரபு வந்து இவர் ரசிகர் அப்படின்லாம் நம்மளா முத்திரை குத்திக்கிறது அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது.
விஜய் பழி வாங்கி விட்டார். ம். ம்.
இப்போ அவருக்கு ஒரு பொறுப்பு தரப்படுது, அதில் பேர் யார் பேர் கெட்டு போவோம்?
ம்.
அது தப்பாக பண்ணார்னா யுவன் பேர் தானே கெட்டு போவோம். அப்போ அந்த பயம் அவருக்கு இருக்காதா என்ன? இப்போ அஜித் வந்து அதுக்கு ஏதாவது ஒரு அசைன்மெண்ட்டை கொடுத்து நீ அங்கே போய் ஒரு 4 வெடிகுண்டை போட்டு வான்னு அனுப்ப போகிறாரு, அதெல்லாம் கிடையாது இல்லை.
ம்.
அப்போ வந்து வெளியில் இப்படி எல்லாம் பேசுகிறது வந்து இவங்களுக்கு ஒரு பொழுதுபோக்காக இருக்குது, அல்லது ஒரு மிதமிஞ்சிய கற்பனையாக இருக்குது.
ம். ம்.
இதுக்கு அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. இந்த படத்தை பொறுத்தளவுக்கு யுவன் வந்து ஒரு 4 நாள் டியூனை போட்டு விஜய்க்கு அனுப்பி விஜய் ஒரு டியூனை தேர்ந்தெடுத்து கொடுக்குறாரு, அதுதான் பாட்டாக்குறாரு.
ம். ம். ம்.
அப்போ இந்த பாடல் மீது வருகிற அத்தனை விமர்சனங்களிலும் பாதி பங்கு விஜய்க்கு போகணும்.
ம். ம்.
இப்போ யுவனை நீங்கள் திட்டினீங்கன்னா அந்த பாதி திட்ட விஜய் வாங்கிக்கணும், அதுதான் யதார்த்தம்.
ம். ம்.
பட்டு எல்லாருமே யுவனை வந்து நீ அப்படி பண்ணிட்ட இப்படி பண்ணிட்டேன்னு பயங்கரமாக திட்டிட்டு இருக்காங்க. உள்ளபடியே அந்த பாடலை ஒரு முறைக்கு ரெண்டு முறை நீங்கள் தனியாக கேட்டிங்கன்னா நல்லாவே இருக்கு.
ஆனா இன்னொரு பக்கம் வந்து ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டாங்க, அதுவும் ஏற்புடையதா இருந்தது. எம்எஸ்விக்கு எப்படி ஒரு கண்ணதாசனோ அவர் இல்லாதப்போ கொஞ்சம் ஒரு தோய்வு வந்ததோ, சுஜாதா இறப்புக்கு பின்பு சங்கர் அவர்களுக்கு ஒரு தோய்வு வந்ததோ, இவர் நாமுத்துக்குமாருடைய இறப்புக்கு அப்புறம் இவனுக்கு ஒரு தோய்வு வந்தது உண்மைதானே?
சங்கர் இல்லை, அப்படி எப்பவுமே பாடல் வரிகளை எடுக்கவே எடுக்காதீங்க.
ம் ம்
வரிகளால் எந்த பாடலுமே நின்னது கிடையாது.
ம் ம்
டியூன் தான். நீங்கள் நல்ல டியூனை கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் என்ன குப்பையை வேணாலும் போடுங்க, அது வந்து ஹிட் ஆயிரும்.
ம்.
நீங்கள் ஒய்தீஸ் புலவர்னு ஒரு பாட்டை உலகம் முழுக்க பாடினாங்க, காவாலான்னு ஒரு பாட்டை உலகம் முழுக்க பாடினாங்க. என்ன பெரிய அப்படியே கண்ணதாசனும் வைரமுத்தும் அப்படியே கலந்து அதை தான் இல்லை நான் சொல்கிறேன்.
தமனா இருக்காங்க, திட்டுவாங்க இப்ப உங்களை.
இப்போ என்ன வரிகள் அதில் வந்து நா முத்துக்குமார்லாம் இல்லைங்கிற குறையாது.
நிச்சயமா இல்லை.
அதனால் வரிகள்ங்கிறது என்னை பொறுத்தளவுக்கு நீங்கள் தனியாக ஒரு புத்தகம் போடும்போது உங்களுடைய திறமை வெளிப்படும், தனியாக ஒரு கவியரங்கத்தில் பேசும்போது உங்கள் திறமை வெளிப்படும்.
ம்
ஆனால் ஒரு பாடலில் இவங்க எழுதுறது தான் அந்த பாடலே தூக்கி நிறுத்திடுச்சு, அதனால தான் அந்த பாட்டு கிட்டாச்சுங்கிறத நான் ஒருபோதும் ஒத்துக்க மாட்டேன்.
ம் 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 ம்
பாடல் டியூன் தான், முழுக்க முழுக்க டியூன் தான். அதில் வரிகள்ங்கிறது நீங்கள் வெறும் டியூனை நீங்கள் ஹம்மிங் பண்ண முடியாது. வரிங்கிறது ஒன்று இருந்தால் தான் ஹம்மிங் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்குங்கிறதுனால வரிகள் உள்ளே வந்துச்சு.
ம்
அல்லது இந்த பாடலில் வந்து இந்த காட்சிகளை சொல்வதற்கு, அந்த காட்சிகளுடைய அழுத்தத்தை சொல்வதற்காக வரிகளை போடுறாங்களே தவிர வரிகள்ங்கிறது ஒரு பாட்டு ஹிட் ஆகிறதுக்கு முக்கியமே கிடையாது.
ம் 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 ம்.
அதை எந்த சபையில் வேணாலும் சொல்லலாம்.
இன்னொரு பக்கம் வந்து இந்த கோட்டை தள்ளி வச்சுட்டு அரசியல்வாதி விஜயை பார்த்தா அவருடைய மாநாட்டுக்கு வந்து சிக்கல் வந்துகிட்டு இருக்கு. மாநாடுக்கு வந்து திருச்சியில முதல்ல போடப்படும், அதுக்கு முன்னாடி வந்து மதுரையில தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் திருச்சி. ஆளும் கட்சியால அழுத்தம் தரப்படுகிறது, அதனால இவருக்கு இடம் இல்லை, இந்த பிரச்சனை எனக்கும் வந்திருக்குன்னு சீமான் அவர்களும் வந்து தம்பி விஜய்க்கு வந்த பிரச்சனை எனக்கும் கூட வந்திருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. ஒரு அழுத்தத்தை சந்திக்கிறாரா விஜய்?
இல்லைங்க, அப்படி ஆரம்பத்தில் பார்க்கப்பட்டாலும் கூட அப்படி ஒரு அழுத்தம் வந்து ஒரேடியாக ஆளுங்கட்சி கொடுத்துருச்சா அப்படின்னா இல்லை. ஏன்னா இப்போ ஒரு ஆளுங்கட்சி நினச்சதுன்னா கம்ப்ளீட்டாக லாக் பண்ண முடியும், நீங்கள் எங்கேயுமே போக முடியாது. ஆனால் ஆமாம், அப்படி ஒரு அழுத்தம் இங்கே கொடுக்கப்பட்டதா நமக்கு தெரியல.
தலைவா படத்தை பண்ண மாதிரி.
ஏன்னா கொடுத்துருந்தா அவங்க ஏன் இன்னொரு ஊர் இன்னொரு ஊருன்னு போகிறாங்க?
ம்
எல்லாமே தமிழ்நாட்டுக்குள்ளே தான் இருக்குது, எல்லாமே திமுகவினுடைய அதிகாரத்துக்கு உட்பட்ட பகுதிகள் தான். அப்போ திருச்சியில் தடுத்தவங்க சேலத்தில் தடுக்க முடியாதா? சேலத்தில் தடுத்தா கடலூரில் தடுக்க முடியாதா?
ம் ம்
அப்படி கிடையாது. எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு சின்ன விஷயம் நடந்திருக்கு. ஒரு இடத்து உரிமையாளருக்கு என்ன தம்பி நீங்கள் போய் கொடுக்கணுமா பார்த்துங்கன்னு ஒரு அமைச்சர் சொல்லியிருக்கலாம்.
ம்
நடக்கலைன்னு நம்ம சொல்ல முடியாது, சொல்லியிருக்கலாம். ஆனால் இப்போ நாம் விசாரித்து பார்க்கும்போது ஏன் வந்து இது தள்ளி தள்ளி போகுது இங்கே அங்கன்னு சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாநாடு நடத்துறதுக்கே ஒரு ஸ்பான்சர் இருந்தால் நல்லா இருக்கும்னு பார்க்குறாங்களா?
vijay அவர்களா?
ஆமாம். இப்போ அவர் வந்து கஷ்டப்பட்டு ஓடி ஆடி சம்பாரித்து ஒரு தொகையை வச்சிருக்கிறாரு.
ஓ. ம்.
அதை கட்சிக்குன்னு இறைச்சிட்டாருன்னா கதை கந்தலாயிரும். அப்போ இந்த கட்சியை அவரும் கொஞ்சம் செலவு பண்ணுவார், கட்சியில் இருக்கிற மாவட்ட செயலாளர்களும் செலவு பண்ணணும், கட்சியில் யாரெல்லாம் பணக்காரங்க இருக்காங்களோ அவங்களும் செலவு பண்ணணும். இப்போ சேர்ந்து ஓடினாதான் தேர்னு அவர் நினைக்கிறாரு.
ம்.
இப்போ ஒரு செய்தியாளர் கேட்குறாருல, வீடு வந்து மாவட்ட செயலாளர் கட்டி கொடுத்தாரு, ஆனால் பெருமை விஜய்கான்னு கேட்குறாருல, அதில் உண்மை இருக்குது.
ம். ம். ம்.
மாவட்ட செயலாளர் தான் காசை போட்டு கட்டுறாரு, ஆனால் பெருமை விஜய்க்கு.
ஆனா கட்டி வீடும் விமர்சனத்துக்கு உள்ளாச்சு, அது வேற கதை.
அது தனி கதை, விட்டுருங்க.
ம்.
இன்னைக்கு பல மாவட்டங்களில் மாவட்ட செயலாளர்களும் பொறுப்பாளர்களும் தான் செலவு பண்ணுறாங்க.
ம்.
ஆனால் அந்த பணத்தை தலைமை கொடுக்குதான்னா இது வரைக்கும் யாருக்குமே கொடுக்கல.
ம். ம்.
பேர் மட்டும் vijay செலவு பண்ணுறாருன்னு வருது. ஓகேவா? இது ஒரு பக்கம் வச்சுருங்க.
ம். ம்.
இப்படி இருக்கிற சூழலில் இவ்வளவு பெரிய மாநாட்டுக்கு நாம் ஒரு ஆள் செலவு பண்ண முடியாதுன்னு vijay நினைக்கிறார்.
ம்.
அப்போ ஒரு நல்ல ஸ்பான்சர் இருந்தால் சரியாக இருக்கும்னு ஸ்பான்சரை தேடுற வேலை தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு.
ஓ ஓ.
இன்னொன்று, பரமார்த்த சீடர்களை வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு விஷயத்த பண்ணவே முடியாது. அப்படி தான் இன்றைக்கி vijay கட்சி இருக்குது. நீங்கள் ஒரு கான்ஃபிடண்ட்டான ஒரு தளபதியை பக்கத்தில் வச்சுக்கணும்.
ம். ம்.
அவரால் ஏன் வந்து இப்போ பொன்மலைன்னு ஒரு ஏரியாங்க 70 ஏக்கர்னு சொல்கிறாங்க. சொல்லப்படுவது 70 ஏக்கராக இருந்தால் கூட அங்கே உட்கார்ற கெப்பாசிட்டி 90,000 பேர் 80,000 பேருக்கு மேலே அங்கே சேரை போட்டு உட்கார வைக்க முடியாதுங்கிறாங்க.
ம். ஓ.
அப்போ நீங்கள் வந்து ஒரு 5 லட்சம் பேரை ஒரு 6 லட்சம் பேரை ஒரு இடத்துல திரட்டினீங்கன்னா எப்படி அங்கே நடக்கும் மாநாடு? ஏற்கனவே அதிமுக மாநாடு அங்கே நடந்து சின்ன பின்னமாச்சு, எல்லாரும் திட்டி தொலைச்சிட்டு போனாங்க.
ஏ ரஹ்மான். ம். ம்.
அப்படி ஒரு வரலாறு இங்கே இருக்கும்போது நீங்கள் அந்த இடத்த தேர்ந்தெடுக்கலாமா? அப்போ நீங்கள் யாரை வச்சுருக்கீங்க கூட? அரசியல் அறிவாளிகளை நீங்கள் கூட வச்சுருந்தீங்கன்னா அவர் சொல்லுவார், சார் இங்கே பண்ண முடியாது சார், நம்ம இங்கே அப்ளிகேஷனே கொடுக்கக்கூடாதும்பார்.
ம். ம்.
அப்போ கொண்டு போய் கொடுத்துட்டு வரீங்கல்ல, இப்போ உங்களுக்கு ஒரு பேசிக்கலான ஸ்ட்ரென்த் இல்லைங்கிறது தான் இதன் மூலம் நமக்கு தெரிய வருது.
ம். ம்.
இப்போ ஆக மொத்தம் அங்கே இங்கேன்னு இப்போ சொல்லிகிட்டு இருக்காங்க. ஃபைனலாக வந்து பாண்டிச்சேரிக்கு அருகில் இருக்கிற கடலூரில் நடக்கலாம் அல்லது விக்கிரவாண்டியில் நடக்கலாங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ம்.
அதில் வந்து பாண்டிச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியினுடைய பங்கு இருக்குது.
ஓ, விஜயுடைய மாநாட்டிலையா? ம்.
ஆமாம், அவர் ஒரு முயற்சி எடுத்து ஒரு இடத்தை இவங்களுக்காக ரெடி பண்ணி கொடுக்க போகிறாருங்கிற மாதிரிலாம் தகவல்கள் வருது.
ம். ம். ஆனா அது இருந்தா இன்னும் தானே விமர்சனம் வரும்.
அது கட்டாயமாக வரும்.
ம்.
என்னப்பா இல்லை இல்லை, அவர் வந்து ஒருவேளை பாஜகவிலேருந்து நீங்கள் வெளியில் வாங்க, என்ன ஒரு தனி கட்சி வச்சிருக்கிறாரு, நம்மளோட இணைஞ்சிங்கன்னு சொல்லிட்டு கூட ட்ராவல் ஆகி போக முடியும்.
ஏன்னா பாஜகவுடைய கூட்டணி. ம். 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 ம்.
அது வேற என்ன கூட்டணி கணக்குன்னு நமக்கு தெரியாது.
ம்.
பட்டு vijay பேசினாருன்னா அவர் ஹெல்ப் பண்ணுற ஒரு இடத்துல இருக்கார். ஸோ அதன் மூலம் ஏதோ நடக்க போகுதுன்னு சொல்கிறாங்க. ஆக மொத்தம் இந்த மாநாட்டை ஒட்டி வருகிற எல்லா தகவல்களும் உண்மை இல்லை.
இன்னொரு பக்கம் வந்து அதே கோட்ல இணைஞ்சிருக்கிற இவர் பிரசாந்த் அவருடைய படம் வந்து வந்தது. விமர்சன ரீதியாவே நல்லாவே இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பேருக்கும் அப்பா மகன் இரண்டு பேருக்கும் கம்பேக், ஏன் சிம்ரன் கூட கம்பேக்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. வசூல் ரீதியா பார்த்தா 2 கோடிக்கு மேல வந்து சம்பாதிச்சிட்டாங்க. ஆடியன்ஸ் இல்ல வந்து பிரசாந்த் தோத்துட்டார், இப்படிப்பட்ட விமர்சனங்களை திணிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அந்த விமர்சனங்களை உடைத்து எறிந்து விட்டார் பிரசாந்த் அவர்கள்.
நிச்சயமாக அது நம்ம ஒத்துக்கிட்டு தானே ஆகணும். ஏன்னா தொடர்ந்து பிரசாந்துடைய முயற்சிகள் எல்லாமே தோல்வி அடைஞ்சிருச்சு. நடுவில் படங்கள்லாம் பண்ணார், எதுவுமே எடுபடலை. பட் இந்த முறை வந்து அவருடைய படம் எல்லாராலும் பிடிக்கப்படுகிற ஒரு படமாக இருந்துச்சு. இப்போ அது இன்னைக்கு கூட நம்ம வலைப்பேச்சில் பேசியிருக்கோம், கிட்டத்தட்ட 160 ஸ்க்ரீன்லேருந்து 200 ஸ்க்ரீனுக்கு மாறி இருக்காங்க.
அதிகமாயிடுச்சு. முதல் நாளை விட இரண்டாம் நாள் வசூல் அதிகமா இருக்கு.
ஆமாம் ஆமாம், அது ஒரு நல்ல மாற்றம் தானே. அப்போ இனிமேல் வந்து பிரசாந்த் சரியான படங்களை தேர்வு செஞ்சு ஒரு கரெக்டான இயக்குனரோட ஒத்துழைக்கணும். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா இது வரைக்கும் பிரசாந்த் வந்து இந்த அளவுக்கு தோல்வி அடைஞ்சது காரணம் என்னன்னா, இயக்குனர்களோடு சரியாக ஒத்துழைக்காம எந்த இயக்குனருமே பிரசாந்த் விட்டு பக்கமே போகாமல் புறக்கணிச்சிட்டாங்க.
என்ன அந்த லேட்டா வர்றது அது மாதிரியான சிக்கல்களா இல்ல அதையும் தாண்டி ஏதாவது சிக்கல்?
பொதுவாகவே ஷூட்டிங்கே வரமாட்டார் சில நேரம்.
ஓ.
அவருக்கு வந்து இது வேணும் அது வேணும் அப்படின்னு நிறையா சொல்லுவாங்க. அதெல்லாம் இப்போ கதைக்குள்ள தியாகராஜன் தலையிடுவார். ஃபஸ்ட்டு ஒரு 10 நாள் ஒரு டைரக்டர் நிம்மதியாக படம் எடுக்க முடியும். 10வது நாள் தியாகராஜன் அங்கே வந்துடுவார். வந்துட்டு இது சரியில்லை இது சரியில்லைன்னு கரெக்டாக அவர் வந்து அப்புறம் அங்கே நின்னாருன்னா மிச்ச படத்தை அவர் தான் இயக்குவார். இதெல்லாம் நடந்திருக்கு. இந்த படத்துக்கே மோகன் ராஜா தான் முதல்ல கமிட் ஆனார். அப்புறம் 10 நாளில் அவர் விரட்டி விட்டாங்க. விரட்டி விட்டு இவரே டைரக்ட் பண்ணார். நல்ல வேலையாக இந்த படம் நல்லா வந்துருச்சு. நான் என்ன சொல்கிறேன், பிரசாந்தை சுதந்திரமாக விட்டுருங்க. ஒரு டைரக்டர் நம்புறீங்களா? என் பிள்ளைய 3 மாதம் உங்கள்கிட்ட கொடுத்துட்டேன், நீங்கள் வச்சுக்கிங்க, அவர் ஹிட்டு கொடுத்து அனுப்பிடுங்க அப்படின்னு நீங்கள் கொடுத்துட்டீங்கனால அது ஹிட் ஆயிரும். தேர்ந்தெடுக்கிற டைரக்டர் நல்ல டைரக்டராக தேர்ந்தெடுங்க. நீங்கள் ஒரு உப்புமா டைரக்டரை தேர்ந்தெடுத்துட்டு பாதி நாளில் போய் நான் தான் பண்ணுவேன்னீங்கன்னா அவருக்கும் கஷ்டம், உங்களுக்கும் கஷ்டம், பிரசாந்துக்கும் கஷ்டம். நல்ல சரியான இயக்குனரை தேர்ந்தெடுங்க. இன்றைக்கி வந்து நல்ல நல்ல இயக்குனர்கள்லாம் ஒரு படம் வெற்றி படம் கொடுத்துட்டு அடுத்த படம் ஹீரோ கிடைக்காம சுற்றிட்டு இருக்கிறவங்களாம் இங்கே இருக்காங்க. ஒரு ஹீரோட்ட போனீங்கன்னா 4 வருஷம் கழிச்சு தான் டேட்டும்பாரு. 4 வருஷம் என்னடா பண்ணுறதுன்னு கண்ணு மொழி பிதுங்கி உட்காந்துருக்க வெற்றி பட இயக்குனர்கள் இங்கே இருக்காங்க. அந்த மாதிரி ஒருத்தரை கூப்பிடுங்க, பிரசாந்தை வச்சு ஒரு படம் பண்ணுங்க அப்படின்னு வாய்ப்பு கொடுங்க. அந்த பக்கமே அவங்க அப்பா போகாமல் பையனை மட்டும் அனுப்பிச்சி வச்சாருன்னா பிரசாந்துடைய எதிர்காலம் மிகப்பெரிய எதிர்காலமாக இருக்கும். இதெல்லாம் நடக்கணும். நடந்தால் ஒரு இடத்துக்கு வருவார்.
இன்னொரு பக்கம் வந்து நீங்க சொன்னீங்க லைனப்ல நிறைய படம் இருக்குன்னு. அப்படி இருக்கிற ஒரு நடிகர் தனுஷ் அவர்கள் குபேரன் படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இளையராஜான்னு தலைப்பு வச்சுட்டாங்க. திரைக்கதை வந்து கமலஹாசன் எழுதுறாரு. அதோடைய அப்டேட்டா ஒன்று வந்திருக்கு. செட்டு அமைக்கிறத போயிட்டு அருண் மாதேஸ்வரன் வந்து நேர்ல பார்த்ததாகவும் அதற்கான படப்பிடிப்பு வந்து அக்டோபர்ல தொடங்கப்படுறதா தகவல் வந்திருக்கு. உண்மைங்க?
இல்லை, அக்டோபரில் தொடங்குறாங்களான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அந்த படத்துக்கான இந்த பேசிக்கான விஷயங்கள் நிறைய பண்ண வேண்டியதாக இருக்குது. இப்போ தான் அந்த களத்துக்கு போய் அந்த இளையராஜாங்கிறவர் யார், அவருடைய பின்னணி கதைகள் என்ன, அவர் எங்கே உட்காந்தாரு, எங்கே படித்தார், எங்கே பாட்டு கற்றுக்கிட்டாரு, இப்படி போகிறாங்க.
இளையராஜா வந்து சென்னையில் இறங்கி அன்னக்கிளி வரைக்கும் முதல் பார்ட் வருது.
ம்.
அன்னக்கிளி படம் பண்ணி படம் ரிலீஸ் ஆகுது. அதோட வந்து முதல் பார்ட் முடியுது. இப்போ இதற்கான கதைக்களத்தை அவங்க இப்போ தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதுக்குள்ளே செட்டு போடுவதற்கு வாய்ப்பு இல்லை.
ம். ம்.
அது என்ன தவறான தகவலாக கூட இருக்கலாம்.
ம்.
அதுக்குள்ளே செட்டு போடுவதற்கு வாய்ப்பு இல்லை. இப்படி தான் போகுது.
ம். இன்னொரு பக்கம் வந்து இதே இளையராஜா படத்தில் இளையராஜாவுடைய புகழ்ச்சி மட்டும்தான் பேசப்படுமா, இல்ல அவருடைய அரசியல் வாழ்க்கை, இல்ல வந்து அவர் மேல வச்ச விமர்சனங்களும் பேசப்படும் அப்படின்ற ஒரு இதுவா எடுத்துக்கலாமா?
அதெல்லாம் ரெண்டாவது பார்ட்டு தானே.
ஓகே.
அன்னக்கிளி வரைக்கும் தானே இந்த படம்.
ம். ம். ம்.
அன்னக்கிளிக்கு முன்னாடி அவர் எங்கே அரசியலுக்கு வந்தார்?
ம். ம். ம்.
ஆனால் எப்படி இருந்தாலும் அவருடைய புகழ் பாடுற படமாக தான் இது இருக்கும்.
நிச்சயம் வந்து விமர்சனங்கள் வந்து இருக்காது.
எங்கேயுமே ஐயோ எங்கேயுமே விமர்சனங்களை ஏற்றுக்கொள்கிறவரா இளையராஜா? கிடையவே கிடையாது.
அவர் தம்பியே அப்படி இல்லையே.
ஆமாம், அப்படி இருக்கும்போது அதனால் அதுக்கு வாய்ப்பு இல்லை. அவர் புகழுக்கு தகுதியானவர் தானே.
ம். ம். ம்.
இளையராஜாவினுடைய புகழை இங்கே தமிழ்நாட்டில் எவ்வளோ பேர் பாடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு டைரக்டர் பாடட்டுமே, அதில் என்ன இருக்கு?
ம். வாடிவாசலுடைய அப்டேட் என்னவா இருக்கு? எந்த ஒரு அப்டேட்டும் நம்ம விடுதலை படத்தை நானா நீயான்னு போட்டி போட்டுட்டு இன்னும் கூட ஷூட்டிங் ஷெடியூல் தள்ளி போயிட்டே இருக்கு. வாடிவாசலுக்கு என்னதான் ஆச்சு?
எப்போ வெற்றிமாறன் வராரோ அப்போ தான் வாடிவாசல். அதுக்கு வேற வழியே இல்லை.
ம். ம்.
அவர் தான் வந்து அதை இயக்கணும். இப்போ தானு சார் காத்திருக்காரு காத்திருக்காரு காத்திருக்கிறாரு. ஒரு எல்லை மீறி பொறுமை மீறி காத்திருக்காரு. அவர் நினைச்சா ப்ரொடியூசர் கவுன்சிலில் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து ஃபெடரேஷனில் மறுபடியும் கூப்பிட்டு எல்லாரையும் உட்கார வச்சு இங்கே வாங்கன்னு கூப்பிட்டு ஆமாம் பெரிய பஞ்சாயத்து பண்ணியிருக்கலாம்.
ரெட் கார்டை கொடுக்கலாம். ம். வாங்க ஒரு ரெட் கார்டை வாங்கிக்கோங்க போங்க. ம். ம்.
ஆனால் முன்ன வந்து ஒரு காலத்தில் இவங்க போடுற ரெட் கார்டெலாம் பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை.
ம்.
ஆனால் இன்னைக்கு அவங்க வந்து ஒரு கிடுக்கி பிடி போடும்போது இவங்க பதில் சொல்லி தான் ஆகணும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்துட்டாங்க.
ம். குரல் ஓங்கி இருக்கு.
ஏன்னா இந்த ஃபெடரேஷனும் எல்லாரையும் ஒன்று சேர்த்துட்டாங்க. முன்ன தயாரிப்பாளர் சங்கம் தனியாக இருந்துச்சு, அவங்க சொல்கிற உத்தரவுகள் எதுவுமே செல்லுபடியாகாமல் இருந்துச்சு.
தனியா இருந்தது. இப்போ தயாரிப்பாளர்கள், விநியோகஸ்தர்கள், அது மாதிரி எல்லாருமே இணைஞ்சிட்டாங்க.
தியேட்டருக்காரங்க எல்லாம் ஒன்று சேரும்போது இந்த எல்லையை தாண்டி நீங்கள் இன்னொரு இடத்துக்கு போக முடியாது.
ம். ம்.
அப்போ இவங்க இணங்கி தான் ஆகணும். இவங்க ஒரு பிரச்சனைக்கு ஒரு பஞ்சாயத்துக்கு வந்து தான் ஆகணும். இப்போ வாடிவாசல் போகிற நிலைமையை பார்த்தா ஒருவேளை தானு சார் வெகுண்டெழுந்து இந்த இடத்துக்கு போயிடுவாரோங்கிற சந்தேகத்தை ஏற்படுது. ஏன்னா இல்லை அந்த அளவுக்கு ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனுக்கு அவர் வந்துட்டார்.
ஓ, அந்த ஒரு இதுல அழுத்தத்துல இருக்காரு.
ஏன்னா மாதம் மாதம் ஒரு பெரும் தொகைக்கு அவர் வட்டி கட்ட வேண்டியதாக இருக்குது.
ம்.
இந்த வாடிவாசல் ஆரம்பிக்கலைன்னா கூட வெற்றிமாறனுக்கு கொடுத்த சம்பளம், சூர்யாவுக்கு கொடுத்த அட்வான்ஸு, எல்லாருக்குமே ஒரு பெரும் தொகையை அட்வான்ஸ் கொடுத்துருக்கிறார்.
ம். கொடுத்த சம்பளம்.
இதை வந்து இதுக்கு வட்டி கட்டுறதே உங்களுக்கு லட்சக்கணக்கில் போயிட்டு இருக்கு.
ம்.
அப்போ இதெல்லாம் வந்து எப்போ சரியாகும்? அவர் உள்ளே வந்தால் தானே சரியாகும்னா அவர் விடுதலை டூவை நினச்சி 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 எடுத்துக்கிட்டே இருக்காரு.
ம். ம்.
இப்போ இந்த மாதத்தோட முடிஞ்சிரும்னு சொல்லப்பட்ட விடுதலை டூ இன்னும் 20 நாள் டேட் இருக்குங்கிறாரு.
ம். இன்னும் 20 நாளைக்கா?
அப்போ இந்த 20 நாளில் முடியுமான்னா தெரியாது. ஏன்னா ஏற்கனவே 20 நாள் 20 நாள் 20 நாள்னு 200 நாளை ஓட்டிட்டார். இப்போ திரும்ப ஒரு 20 நாள்னா அது வருமா வராதான்னு தெரியல.
ம். ம்.
இப்போ இவர் என்ன மனநிலையில் இருக்காரு? இன்னும் இந்த 20 நாளோட முடியுமா அல்லது அதையும் தாண்டி போகுமா? அப்படி முடிஞ்சாலும் அவர் இங்கே வாடிவாசலுக்கு வருவாரா? இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது.
பிரச்சனை இருக்கு. ம்.
ஸோ அதனால் அது ஏதோ ஒரு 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 தவறான ஒரு திசையை நோக்கி போகிற மாதிரி தான் நமக்கு தெரியுது.
சரி, உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து உங்கள் நேரத்தை பகிர்ந்தமைக்கு நன்றிகள்.
நன்றி நன்றி.